ஜெய் பீம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் பார்வைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி பொறுப்பாளர் தேசிங் ராஜா ஆகிய நான் தெரிவிப்பது: மதிப்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் WP number 18930/2024 வழங்கிய வழிகாட்டுதல்களின்படி பொதுமக்களும் நமது மதிப்பிற்குரிய மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் திரு K. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் அன்பர்களும் ஆகிய நாங்கள் தங்களுக்கு பின்வரும் கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். மறைந்த எங்கள் தலைவரின் உடலடக்கம் மற்றும் நினைவிடம் மணிமண்டபத்திற்கு சென்னையில் தேவைக்குரிய மரியாதை செலுத்துவதற்குரிய இடத்தை அதிகாரிகள் அளிக்க மறுத்ததை ஆழ்ந்த வருத்தத்துடனும் நியாயமான கோபத்துடனும் இந்த நிகழ்வின் வாயிலாக தங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். எங்கள் வேண்டுகோளையும் உள்ளூர் மக்களின் விருப்பத்தையும் மீறி பகுஜன் சமாஜ் கட்சியின் அலுவலகத்தில் அமைந்துள்ள தாய் ராமாபாய் உள்ளரங்கத்தில் எங்கள் தலைவரின் உடலை அடக்கம் செய்வதற்கான ஒப்புதல் மறுக்கப்பட்டது. ஏற்கனவே ஏற்பட்ட அனைத்து இழப்புகளும் ஒரு பக்கம் இருக்க, சென்னையில் ஒரு பொது இடத்தை தலைவருக்கான மணிமண்டபமாக உறுதி செய்யும் நல்லிதயம் தங்கள் நிர்வாகத்திற்கு தற்போதாவது ஏற்படுமாயின் எங்கள் உளமார்ந்த நன்றியை தங்களால் சம்பாதிக்க முடியும். 5/7/2024, 6/7/2024 ஆகிய நாள்களில் தலைவரின் உடலை நல்லடக்கம் செய்யும் இடத்தை தீர்மானிப்பதில் தமிழ்நாடு அரசு அமைதியாகவும் அலட்சியமாகவும் இருந்ததால் சரியான நேரத்தில் உரிய கண்ணியத்துடன் அடக்கம் செய்வதற்கான எங்கள் உரிமைகளை இழந்தோம். தற்போதைய நெருக்கடியான சூழலில் தங்களுக்கு ஒன்று நினைவு கூறுகிறோம். மதிப்பிற்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் தங்கள் தந்தையுமான திரு கலைஞர் மு. கருணாநிதி அவர்களுக்கு சென்னையில் கடற்கரையில் நினைவிடம் அமைப்பதற்கான இடம் மறுக்கப்பட்ட போது நீங்கள் உணர்ந்த வேதனைகளை, வருத்தங்களை நாங்கள் தற்போது உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போது ஒரு துணிச்சலான சட்ட போராட்டம், நீதிக்கான தேடல் மூலம் சமூகத்திற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்த மறைந்த தலைவருக்கு உரிய மரியாதையை வழங்க தாங்கள் முயன்றவை முதன்மை சான்றுகளாகும். அதே போன்ற நியாயமான ரௌத்திரத்தையும் நீதி தேடலையும் நாங்கள் முன்னெடுக்க எங்களுக்கு சம உரிமை உண்டு. அதை உறுதிப்படுத்தும் பொறுப்பும் சமமாக தங்களுக்கு உள்ளது. அதே நீதிக்கான தேடல் மற்றும் ஈகை உணர்வுடன் எங்கள் தலைவரான மறைந்த திரு K. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு சென்னையில் பெரம்பூரிலோ அல்லது அருகில் உள்ள பகுதியிலோ பொருத்தமான பரந்த பரப்பளவுடைய இடத்தை மணிமண்டபமாக ஒதுக்குவதற்கான தார்மீக கடமை தமிழ்நாடு அரசுக்கு உள்ளது என்பதை இந்த வேண்டுகோள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். சென்னையில் காலியாக இருக்கும் இடங்களை முன்னுரிமையில் இறங்கு வரிசையில் நாங்கள் முன்மொழிகிறோம். இவ்விடங்கள் போதுமான அளவுடன் மட்டுமல்லாமல் பெரிய விரிவான இடமாக மட்டுமல்லாமல் தேவையான சாலைகளுக்கு இணைப்பாகவும் இருக்கிறது. 1. பின்னிமில் புளியந்தோப்பு தற்போது காலியாக உள்ளது. 2. பயன்பாட்டில் இல்லாத BSNS குடியிருப்பு மைதானம் பெரம்பூர் தற்போது காலியாக உள்ளது. 3. முரசொலி மாறன் பூங்கா, பெரம்பூர் பூங்கா தற்போது பொது பூங்காவாக செயல்படுகிறது. 4. ரயில்வே துறையின் வாகனங்களை நிறுத்துமிடம் பெரம்பூர் மேம்பாலம் அருகில் தற்போது காலியாக உள்ளது. 5. அயனாவரம் பூங்கா பெரம்பூர் ரயில் நிலையத்தின் பின்புறம் அமைந்துள்ளது. பொது பூங்காவாக செயல்படுகிறது. மறைந்த தலைவர் திரு K ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட மேற்கூறிய இடங்களில் ஏதேனும் ஒன்றை ஒதுக்குவது அவரின் நினைவை போற்றுவதாக அமைவது மட்டுமின்றி அவருடைய செய்த நற்பணிகளை பாராட்டி நினைவு வணக்கம் செலுத்த விரும்பும் பொதுமக்களுக்கு, குறிப்பாக பட்டியல் வகுப்பினருக்கு பயனுள்ளதாக இருக்கும். சென்னைக்கு வெளியே மணிமண்டபத்திற்கான இடம் வழங்குவது எங்கள் மறைந்த தலைவரை உயர்வாக கருதும் பொதுமக்களுக்கும் பட்டியல் வகுப்பு பிரிவினருக்கு ஆழ்ந்த வருத்தத்தை ஏற்படுத்தும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் பீம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.